சீதாதேவி வழிபட்ட திருமங்கலீஸ்வரர். கருவுற்ற சீதாதேவி தனக்கு நல்ல முறையில் குழந்தை பிறக்க வேண்டும் என சிவபெருமானை நித்தம் பூஜை செய்த இடம்தான் இன்று சென்னை திருமங்கலத்தில் அமைந்திருக்கும் திருமங்கலீஸ்வரர் திருக்கோயில். இராமாயண காலத்திலேயே சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை ஆதிமூலநாதர் எனும் பெயரில் அழைக்கிறார்கள். இந்த சிவலிங்கத்தை பூஜித்ததன் பயனாக சீதாதேவி இரண்டு நன்மக்களை பெற்றெடுத்து இவ்விடத்திலேயே சில காலங்கள் வளர்த்தாள். மிக பழமையான இந்த மூர்த்தியைத்தான் சீதாதேவி அன்று வழிபட்டார் என்பதை அறியும் பொழுது மெய்சிலிர்க்கிறது. தற்சமயம் இம்மூர்த்தியானது மர குகைகளுக்கிடையே அமைந்துள்ளது. இது ஒரு இயற்கையின் விசித்திரம். சிவலிங்கத்தின் பிரம்ம பாகமும் விஷ்ணு பாகமும் தற்சமயம் பூமியில் புதைந்திருக்க, ருத்ரபாகம் மட்டுமே தெரியும் வண்ணம் உள்ளது. இராமாயண காலமான திரேதா யுகத்தில் இருந்த சிவலிங்க மூர்த்தியானது காலப்போக்கில் இயற்கை சூழல் மாற்றங்களால் புதைந்திருக்க வாய்ப்புண்டு. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மூர்த்தியின் மகிமையை ஒரு முனிவர் தனது தவ வலிமையால் உணர்ந்து இந்த பகுதியை ஆண்ட சிற்றரசனுக்குச் சொன்னார். முனிவரின் சொல்லுக்கு இணங்கி சிறிய கோயிலை கட்டினார் அரசர். சிறிய குகைக்குள்ளே ஆதிமூலநாதர் வீற்றிருக்கிறார். லிங்கத்தைச் சுற்றி அரசமரம், வேப்பமரம், புங்க மரங்கள். இதற்கு எதிரே பக்தர்கள் தியானம் செய்ய வசதி செய்யப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் திருமங்கலநாதருக்கும் திருமங்களாம்பிகைக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. அஷ்டமங்கள தேவியர்கள் தினமும் இங்கு வழிபடுவதாக ஐதீகம். சிவ அல்லது சிவம் என்றாலே மங்களம் என்று பொருள். சிவனுடன் அம்பாள் சக்தி இணையும் போது சர்வமங்களா எனும் பெயரும் வருகிறது. இப்படி மங்களமாக விளங்கும் இந்த சிவனை அஷ்டமங்கள தேவியர்களான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமா, சுமூகி, காமமூகி, காமவர்தினி, சுந்தரி ஆகியோர் அஷ்டமங்கள் திரவியங்களைக் கொண்டு பூஜித்து வந்ததால் சிவனின் அருளால் அவர்கள் பல சித்திகளை பெற்றனர். இன்றும் அவர்கள் அதிகாலை வேளையில் கண்ணுக்கு புலப்படாத வகையில் வருகை தந்து பூஜிப்பதாக ஐதீகம். மங்களகரமான திருமங்கலீஸ்வரர் பெயரால் தான் இந்த பகுதி திருமங்கலீஸ்வரம் அல்லது திருமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் மகிமை அறிந்து பக்தர்கள் பெருமளவிற்கு வருகை புரிகிறார்கள். சீதாதேவிக்கு அன்றைக்கு அருளிய திருமங்கலீஸ்வரரை நாமும் இன்று வழிபட்டு வாழ்வில் மங்களம் ஏற்பட வேண்டிக் கொள்வோம்.